ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம நியூசிலாந்து அணி இந்த வாட்டி டி டுவெண்ட்டி தொடரிலிருந்து வெளியே போயிட்டாங்க. இதை தொடர்ந்து நம்ம ட்ரெண்ட் போல்டும் என்னோட கடைசி போட்டி இதுதான், இதுக்கு மேலே நான் டி டுவெண்ட்டியில் விளையாட மாட்டேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு அதிர்ச்சியாக சொல்லியிருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா நல்ல போலர், நல்ல ஃபார்மில் இருக்கிற போலர் தான் அவர். இந்த மாதிரி சொல்லியிருக்கிறது ரொம்ப வருத்தம் அளிக்குதுன்னே சொல்லலாம். பிஎன்ஜி அணிக்கு ஆப்போசிட்டாக நல்ல ஒரு வெற்றி பெற்றதும் நம்ம கேன் வில்லியம்சன் நம்ம ட்ரெண்ட் போல்டு பற்றியும் டீமை பற்றியும் சில பல கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு. அது என்ன சொன்னார் ஏது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ட்ரெண்ட் நம்ம ட்ரெண்ட் போல்டை பற்றி என்ன சொன்னார்னா கேன் வில்லியம்சன், உண்மையாக எங்கள் அணிக்கு மிகப்பெரிய ஒரு பவர் பிளேயில் சூப்பராக போடுற பவுலர் ட்ரெண்ட் போல்டு மட்டும்தான். அவர் பவர் பிளேயில் மட்டும் இல்லை, டெத்தில் மிடில் ஆர்டரில் எங்கே கொடுத்தாலும் சூப்பராக பிளேயர் போகிற போடுற பிளேயர். அவர் மேலே நான் ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கேன். எங்கள் டீமில் இப்போதைக்கு நட்சத்திர பவுலராக அவர் தான் இருக்கார். பட் அவர் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்குது எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. அவர் இன்னொரு நினச்சிருந்தா ஒரு நாலஞ்சு வருஷம் கூட விளையாடி இருக்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஸ்கில் பவுலர் தான். பட் அவர் போகிறேன்னு சொன்னது எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, எல்லாரும் அவங்களோட டிசிஷன், அது நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அதனால் அவர் மாரி ஒரு ப பந்து வீச்சாளர் இனி எங்கள் நியூசிலாந்து அணி கிடைச்சா நல்லா தான் இருக்கும். ஏன்னா லெஃப்ட் ஹேண்ட் பவுலர் கண்டிப்பாக இப்போ புது பேட்ஸ்மேனுக்கு ரொம்ப திணற விட்டுருக்காது, அது உங்களுக்கே தெரியும். அவர் போயிருக்குது கண்டிப்பாக வருத்தம் அளிக்குது. அது மட்டும் இல்லாமல் டீமை பற்றி என்ன சொன்னார்னா, நாங்கள் இந்த வருஷம் ரொம்ப எதிர்பார்த்து வந்தோம், கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்ட் கொடுத்தோம். பட் எங்களால் வெற்றி பெற முடியல. சின்ன சின்ன மிஸ்டேக்கால் தான் நாங்கள் இந்த தொடரிலிருந்து வெளியே போனோம். சின்ன சின்ன மிஸ்டேக் நாங்கள் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக நல்ல ஒரு டீமாக இருந்திருப்போம். அது கட இந்த இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பாடம். கண்டிப்பாக அடுத்த வருஷம் எங்கள் டீம் கம்பேக் கண்டிப்பாக கொடுப்போம். வேர்ல்டு கப்பு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்குது, அதில் கண்டிப்பாக நாங்கள் கம்பேக் கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு நம்ம வில்லியம்சனுங்க. ஏன்னா ஒரு நல்ல டீமுங்க நியூசிலாந்து அணி, எனக்கு பொ பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிடிச்ச டீமுங்க. ஏன்னா டீசெண்டாக விளையாடுவாங்க, பேட்டிங் ஃபீல்டிங் போலிங் சொல்லிட்டு எல்லாத்திலும் சூப்பர் டீமாக இருப்பாங்க. ஆனால் அவங்க ஒரு சூப்பர் எயிட் சுற்று கூட முன்னேறாமல் மாரி இருக்கிறது ரொம்ப வருத்தம் அளிக்குதுங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச டீம். பட் அவங்க கண்டிப்பாக கம்பேக் கொடுக்கணுங்க. நல்ல நல்ல பிளேயர் இருக்காங்க. ஃபகிசன் கூட ஒரு ரெக்கார்டு வச்சுட்டு இருந்தார், இப்போ தான் பண்ணார். நான்கு ஓவர் போட்டு மூன்று விக்கெட் எடுத்து ஜீரோ ரன்னு கொடுத்துருக்காருங்க. வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரிலாம் நல்ல நல்ல பிளேயர் இருக்கிற டீமே வெளியே போகும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதுக்குன்னு மற்ற டீமை நம்ம குறை சொல்ல முடியாது. ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ்லாம் நல்ல கிரிக்கெட் தான் விளையாடினாங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு எதிர் யாருமே எதிர்பார்க்கல நியூசிலாந்து அணி வெளியே போகும்னு சொல்லிட்டு. பட் என்ன பண்ணுறது, cricket is a funny game, உங்களுக்கே தெரியும். ஏன்னா அன்னைக்கு அந்த நேரத்தில் யார் நல்லா பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வெற்றி. அது நீ சின்ன டீமாக இரு, பெரிய டீமாக இரு. அதனால் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஆப்கானிஸ்தான்லாம் நல்ல கிரிக்கெட் ஆடி சூப்பர் எயிட் சுற்றுக்கு முன்னேறி இருக்காங்க. வாழ்த்துக்கள் சொல்லி ஆகணும். பட் நம்ம ட்ரெண்ட் போல்டு வெ வெளியே போயிருக்குது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. அதை பற்றி ட்ரெண்ட் போல்டை பற்றி நம்ம வில்லியம்சனே வருத்தமாக பேசியிருக்குது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க பர்சனலாக ஆயிரம் வச்சுப்பாங்க, பட் அவர் ஓப்பனாக பேசியிருக்காரு. பரவாயில்ல விடுங்க. ஆனால் ட்ரெண்ட் போல்டு கண்டிப்பாக நியூசிலாந்து அணிக்கோசம் தான் விளையாட மாட்டார், ஆனால் ஐபிஎல்லாம் விளையாடுவார். அவரோட போலிங் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். எத்தனை பேர்லாம் ட்ரெண்ட் போல்டு இதுமாரி சொல்லியிருக்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது, அவர் இன்னும் இன்டர்நேஷ்னல் விளையாடணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ட்ரெண்ட் போல்டு அடுத்த சீசன் எந்த ஐபிஎல் டீமில் வந்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும் பிடிக்கும்னு சொல்லிட்டு அதுவும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி, வேர்ல்டு கப் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.